கிரகமாக கருதப்படுகின்றது. ஜாதகத்தில் வந்து சனி பகவான் தான் ஒரு மனிதனுக்கு வந்து ஆயுளை தரக்கூடிய கிரகமாக இருக்கின்றார். இந்த சனி பகவான் வந்து ஒரு ஜாதகத்தில் வந்து பலமாக இருந்தால்தான் ஒருவருக்கு ஆயுள் வந்து பலமாக இருக்கும். சனி பகவானுக்கு வந்து ஆயுள் காரகன் என்று பெயர். சனி பகவான் வந்து நம்ம வந்து பயப்படுறோம். அதாவது சனி பகவான் வந்து நமக்கு ஜாதகத்தில் வந்து ஒரு சனி திசை வந்துட்டாலோ அல்லது ஒரு ஏழரை சனி வந்துட்டாலோ ஒரு அஷ்டம சனி வந்துட்டாலோ சனினால் வந்து நமக்கு பாதிப்பு வரும் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து பயப்படுறோம். ஆனால் சனி பகவான் வந்து ஒரு ஒரு ஜாதகத்தில் வந்து பலமாக இருந்து விட்டால் ஜாதகத்தில் வந்து சனி பகவான் வந்து நல்லபடியாக உங்களுடைய ஜாதகத்தில் அமர்ந்து விட்டால் அந்த சனி திசை தான் வந்து உங்களுக்கு நல்ல யோகத்தை தரும் அப்படிங்கிற மாதிரி அமைப்பு வந்து இருக்கின்றது. இந்த சனி பகவான் வந்து இந்த பூமியை சுற்றி வருவதற்கு முப்பது வருடங்களாகும். அதாவது பன்னிரெண்டு ராசி இருக்கின்றது. ஒவ்வொரு ராசியிலும் வந்து சனி பகவான் இரண்டரை வருடம் இருப்பார். இரண்டரை வருடம் கழித்துத்தான் சனி பகவான் வந்து பெயர்ச்சி ஆவார். அப்போ அந்த சனி பகவான் வந்து பெயர்ச்சி ஆகிறதுக்கு சனி பகவான் வந்து பெயர்ச்சி ஆகணும் அப்படின்னா அதாவது பன்னிரெண்டு ராசியும் இந்த பூமி ப பூமியை வந்து சுற்றி வர்றதுக்கு முப்பது வருஷம் ஆகும். பன்னிரெண்டு ராசியும் சுற்றி வரணும் அப்படின்னா முப்பது வருஷம் ஆகும் அப்படிங்கிற மாதிரி அமைப்பு வந்து இருக்குது. பொதுவாகவே வந்து சனிக்கிழமை என்றாலே சனி பகவானுக்கு உகந்த நாளாக இருக்கின்றது. நம்ம சனி பகவானோட அருளை வந்து நாம் பெற வேண்டும் என்றால் சனிக்கிழமை வந்து விரதம் இருக்க வேண்டும். சனிக்கிழமை சனிக்கிழமை விரதம் இருந்து சனி பகவானை வந்து நாம் வழிபாடு செய்தோம் என்றால் நமக்கு வந்து சனி பகவான் வந்து ஒரு நல்ல பலனை தருவார். அதே போல் சனி பகவான் வந்து ஒரு ஏழரை சனியோ அஷ்டம சனியோ வந்துட்டாக்கும் சனி பகவான் வந்து யாருக்குமே வந்து பாரபட்சம் இல்லாமல் ஏழரை சனியில் வந்து பாதிப்பை தருவார். ஏழரை சனி அல்லது அஷ்டம சனியில் வந்து தான் செய்ய வேண்டிய கடமையை, அதாவது தான் செய்ய வேண்டிய பலனை வந்து சனி பகவான் வந்து முறையாக செய்வார் அப்படிங்கிற மாதிரி அமைப்பு வந்து இருக்குது. இந்த சனி பகவான் வந்து அவர் வந்து முடிவு பண்ணிட்டார் அப்படின்னா ஒரு கண் இமைக்கும் நேரத்தில் வந்து அவர் வந்து தன்னுடைய வேலையை, அதாவது ஒரு ஏழரை சனியோ அஷ்டம சனியோ இருக்கின்றது அப்படின்னா ஒரு கண் இமைக்கும் நேரத்தில் வந்து அவருடைய கெடுப்பலனை வந்து செய்வதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது அப்படிங்கிற வந்து ஜா சாஸ்திர ரீதியாக வந்து இருக்கின்றது.
அப்போது அந்த சனிக்கிழமை சனிக்கிழமை வந்து நாம் விரதம் இருந்து சனி பகவானை வந்து நாம் சனிக்கிழமை தோறும் இரண்டு நல்லெண்ணெய் விளக்கு போட்டு வழிபாடு செய்தோம் என்றால் சனி பகவான் வந்து நமக்கு ஒரு சிறப்பான பலனை வாரி வழங்குவார் அப்படிங்கிற மாதிரி அமைப்பு வந்திருக்கு. அதே போல் சனிக்கிழமை தோறும் சனி பகவானை நாம் விரதம் இருந்து வழிபாடு செய்வதன் மூலமாக சனி பகவானின் அருள் வந்து நமக்கு கிடைக்கும். இதனால் வந்து நமக்கு கிடைக்கக்கூடிய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சனி திசை பாதிப்பு இருந்தாலும் சரி, அல்லது அஷ்டம சனி உங்கள் ராசிப்படி இருந்தாலும் சரி, அல்லது ஏழரை சனி இருந்தாலும் சரி, அல்லது ராசிக்கு ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானின் பாதிப்பு இருந்தாலும் சரி பாதிப்பு இருந்தாலும் சரி கண்டக சனி பாதிப்பு இருந்தாலும் சரி, இந்த சனிக்கிழமை தோறும் விரதம் இருந்து சனி பகவானை இரண்டு நல்லெண்ணெய் தீபம் போட்டு வழிபாடு செய்வதன் மூலமாக நமக்கு சனி பகவானோட பாதிப்பு குறையும் அப்படிங்கிற மாதிரி அமைப்பு வந்திருக்கு. இதை வந்து இந்த விரதத்தை வந்து நம்ம எப்போ தொடங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனி பகவானுக்குரிய விரதத்தை வந்து நம்ம எப்போ தொடங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனிக்கிழமையில் வரக்கூடிய, அதாவது சனிக்கிழமை அன்று பூசம் நட்சத்திரம் அனுசம் நட்சத்திரம் வரும் சனிக்கிழமையிலிருந்து நம்ம அந்த சனி பகவானுக்குரிய விரதத்தை வந்து நம்ம தொடங்கலாம். சனிக்கிழமை விரதம் வந்து எப்படி நம்ம ஆரம்பிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, சனிக்கிழமை வரக்கூடிய பூசம் நட்சத்திரம், அனுசம் நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரம், இந்த நட்சத்திரங்களில் வந்து ஏதாவது ஒரு நட்சத்திரம் வந்து நமக்கு வருகின்றது அப்படின்னா அந்த நட்சத்திரம் வரும்போது நம்ம வந்து இந்த விரதத்தை வந்து தொடங்கலாம். இந்த விரதம் வந்து எத்தனை நாளைக்கு வந்து நம்ம கடைப்பிடிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தோரு நாட்கள்.